யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்துக்கு அருகாமையில் இருக்கின்ற பழக்கடை வியாபாரிகள் இன்று கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் அதாவது யாழ் மாநகர சபையின் அனுமதியோடு இயங்குகின்ற இந்த கடைகள் ஆறடி கடைகளாக இருப்பதாகவும் அதை ஐந்தடி கடைகளாக குறைக்க வேண்டும் என்று சொல்லியும் மாநகர சபை நிர்பந்தித்திருக்கிறது இதனால் கடையடைப்பு போராட்டத்தில் அவர்கள் இன்றைய தினம் ஈடுபட்டார்கள் நகரத்துல பழக்கடை வச்சிருக்கிறாங்க குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கிட்ட இந்த நகரத்திலே பழக்கடை அப்படையை வச்சு வாழ்வாதாரத்துக்காக வாழ்ற ஆக்கள்லாம் அணிக்கிறவன் எல்லாருமே

காரணம் என்னன்னு கேட்டா ஆறு அடி கடையில ஒவ்வொரு அடி குறைக்க போயணும் அகலத்தை குறைக்க போயணுமா அகலத்தை குறைக்க அஞ்சு அடி அஞ்சு அடியில நாங்க வியாபாரம் செய்யறது அப்ப அது சம்பந்தமா நேற்று அவையோட நாங்க விஷயத்தை சொன்னோம் நாங்க அப்படி அளக்க விட மாட்டோம் நாங்க சாத்விக போராட்டம் ஒன்று செய்ய சொல்லி சொல்லித்தான் சாத்விக போராட்டம் ஈடுபட்டு இருக்கிறோம் இந்த நாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு பீதியல்ல வியாபாரம் செய்த எங்களை மாநகர ஒதுக்கி கொண்டு

சிடிபி சேர்மனோட கொழும்புல கதைச்சு எல்லாருமே வந்து தான் அவைக்குள்ள ஒப்பந்தம் முனிசிபாலிட்டி ஜிடிபிக்கு கல்லூரி ஒப்பந்தம் செய்துதான் இந்த பழக்கடை இளங்களை தந்தவ எங்க திரைக்கு ஒரு கடைக்கு மூவாயிரம் வாடகை எடுத்தவ இன்றைக்கு ஏழு ஆயிரத்தி வச்சு அடிக்கிறோம் இந்த மாதம் சொல்லிட்டு போயிருக்கணும் வார மாதம் முன்னூறு ரூபா கூடும் முன்னூறு ரூபாய் இல்ல மூவாயிரம் என்றாலும் நான் கூட்டி கொடுப்போம் எங்க நாங்க கொடுக்கிற வரி எங்க நகரத்துக்கு தான் திருப்பி அவருத்தி அவரா போகுது அதுல எங்களுக்கு மாற்றுக்கருத்து ஒன்றும் இல்ல இப்ப எங்களுக்கு இதுல நாங்க செய்யறதுக்கு முக்கிய காரணம் ஆரடி அகலமாக இருக்கிறோங்கிற கடையல் முப்பத்தொரு கடையும் இருநூறு அடிக்குள்ளதான் கொள்வனவில் இருக்குது இன்னைக்கு ஆக்க நிக்கணும் ஒவ்வொரு அடி குறைச்சி முப்பத்தொரு கடைக்கு ஒரு அடியை குறைச்சு இந்த மாநகர் இந்த முப்பத்தொரு அடியையும் ஆறுக்கு கொடுக்க போயிடும் புதுசாக ஏதாவது கடையில் வரப்போதாம் என்ற காரணத்தோட இந்த அஞ்சடி எங்களுக்கு ஆரடி கடையை வியாபாரம் காணாது காரணம் என்னன்னா பிஜேல இப்ப இருவாடி பதினஞ்சு அடி அண்டு சோட்டி புது புது பல கடைகள் உருவாயிட்டு ஏரியாக்குள்ள எங்களுக்கு இந்த கடைய தரைக்குள்ளேயே மாநகரசு சொல்லப்பட்டது உங்களோட டவுன் கடையில இருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ள எந்த விதமான பழக்கடையும் தெரிவல்ல நீ போட இல்லாத ஒரு சட்டத்தை கொண்டதான் எங்களுக்கு கடை வந்தவ இன்றைக்கு ஒவ்வொரு ஏரியால ஒரு சந்தையிலையும் பழக்கடைகள் வந்ததானே எல்லா யார் நகரத்தை ஒருங்கிணைக்கிற முழு சந்தையிலையும் பழக்கடை வந்ததானே டவுனுக்குள்ள பழக்கடையை நாடி வர்ற மக்கள் குறைஞ்சிட்டு வாழ்வாரம் உள்ளதை பாதிக்கப்பட்டிருக்கு இந்த கொரோனா கூட எதுவுமே வருஷ கணக்கா இங்கே வாழ்வாதாரம் இல்லாத எல்லாம் கூட்டி போட்டு கடைய இருந்தவன் அன்று பூட்டி இருந்தா கூட நாங்கள் மாணவர் சேவைக்கூடிய என்ன விதப்பட்டும் கட்டித்தான் வந்து இதுவரைக்கும் மாணவர்க ஒரு நாள் பார்த்து வாடகை ஒரு மாதம் பார்த்து வாடகை கட்டையிலேருந்து அரிய சிறுக்கன்னு சொல்லி யாருமே மாணவர்கள் சொல்ல இயலாது இல்லை எங்கட பழக்கடையை கிளீன் பண்ண வரியணும் கிளீன் சரியில்லாங்களான்னு சொல்லி பழக்கடையை சுருக்க வரியினோம் இந்த மாணர் சேவை இந்த இலங்கை போக்குவரத்து சபையிலேருந்து வர்ற மழை காலம் ஒரு மனுஷாலும் தண்ணி பெஞ்சா போக்குவரத்துல இருந்து வர்ற தண்ணி இந்த படிகால் அடாடி உயரத்துல இருக்கு போக்குவரத்து அங்க போக்குவரத்து சேவையில இருந்து வர்ற கார் ஒரு மூன்று மூண்டடி பதிவுல இருக்குது இந்த ரோட்டு அடாடியில இருக்குது வர்ற தண்ணி முழுக்க அதுலயே நிக்கும் நின்று போட்டு அங்க புல் ஆயின தான் நீங்க தண்ணி மேவிப்பாயும் இது எத்தனைய முறை மாநகரசபையில இருந்து எல்லாருக்கும் சொல்லி போட்டோம் வந்து பார்ப்பினா அப்படியே போயிடும் ஒரு ரெண்டு மத்தியம் காணும் ஓக்கொண்ட குழந்தை இதை உடைச்சி போட்டு போக்க வச்சிட்டு மண்ணை மேலால போட்டு விட அதை விட நேரத்துல மதிய நேரத்துல வந்து ஒன்பது மணில இருந்து பன்னெண்டு மணி மட்டும் வந்து மலசெல்லாம் கூடம் இது இதான் அள்ளி இனம் இது கழிவகற்ற வாகனத்தில் அள்ளி இனம் அந்த அள்ளையக்குள்ள டவுனுக்கு சிடிபி கல்வினா நியூ மார்க்கெட் டொய்லெட் கழிவுனா அள்ளிணம் மார்க்கெட் டொய்லெட் எல்லாம் அரைமணித்தான் சுற்று வட்டாரம் ஒரு அஞ்சு மீட்டருக்கு வாடையன்று சொன்னா அப்படி வாடகை அடிக்கும் நோயாள இருந்து கற்பிணி இருந்து முழு பேரும் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட மூக்கப்போத்தி கொண்டு அனுப்பினோம் குழந்தைகள் மூக்கப்போத்தானே என்ன அதுகளுக்கு என்ன வணக்கம் தெரியாது குழந்தைகள் எல்லாம் பாதிக்கும் அதை இரவு நேரம் வணக்க சொல்லி எத்தனை சொல்லி போட்டோம் கொரோனாக்கு முதல் இரவு நேரம் தான் இந்த மல மலம் இப்ப கொரோனாக்கு பிறகு பகல் அல்ல வழி அப்படியே பலகல் பழக்கமாக போயிட்டு எத்தனையோ முறை அதிகாரிக்கு நாங்கள் மகாதாரம் கொடுத்தோம் ஒன்றும் நடக்கிற மாதிரி இல்லை இந்த மழிகாலுக்கு மேலே இருக்க பாருங்க போய் மழிகால் ஸ்கேனு ஒரு பிளாட் போட்டுக்கணும் ஒன்று ரெண்டு பிளாட் இல்லை கிடக்குது அந்த பிளாட்டுகள் கூட மற்ற இயலாது ஆனா சும்மா இருக்க யாவரிகளை வந்து நசுக்கிறோம் அந்த பிளாட்ல சொன்ன வரைக்கும் மூணு நாளை முதல் ஒரு கந்தடி ஆள் வெள்ளப்பிரம் போட போய் அவத்த நே பண்ண பிளாட் இருந்தா தொங்கல் மட்டும் பிளாட் இருக்கு வந்தேன் அப்படியே நடந்து போனது டவரு அந்த கேனுக்கு விழுந்தோம் நாங்காம ஓய் பய தூக்கி விட்டுனாங்க அப்படி அவ்வளவு சம்பவம் கிளீன் பண்ண வேண்டிய சேவைகள் எவ்வளவு இருக்குது எங்க வாழ்வாரத்தை வந்து ஒரு நாடி கிளீன் பண்ண முனிசிபால் நினைக்குது அப்படி முனிசபல் மேற்கொண்டு வருமா இருந்தால் முங்க நாள் கூட உங்களுக்கு தெரியும் பட்டம் வலுத்தோடு வேலை வேலையிலேருந்து சூசைட் பண்ணினோம் முனிசிபல் எங்களை சுருக்க நேக்கம் போய் பண்ண கடல்ல குடிக்கிறாங்கிற நிலமையா இருக்கும்